What happen going on Kolkata incident. So Kolkata இன்சிடென்ட்டோடைய situation என்ன, ஆர்ஜி கேர் மருத்துவமனையில் இப்போ என்ன நடந்துட்டு இருக்குது, ஸோ அதில் உள்ள பிரின்சிபலுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக கண்டினியூவாக video பாருங்கள். ஸோ இது சம்மந்தமாக ஒரு 3 video பேசியிருக்கேன். அதை கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்கில் கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள். ஸோ இது என்ன, இதில் என்ன நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத அப்பப்போ அப்டேட் பண்ணுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா ஆர்ஜி கேர் மெடிக்கல் காலேஜ் இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் இருக்குது. ஸோ இந்த மெடிக்கல் காலேஜில் பார்த்தீங்கன்னா இந்த மெடிக்கல் காலேஜோடைய sandeep ghose இவர் தான் மெடிக்கல் காலேஜோடைய பிரின்சிபல். ஸோ இந்த பிரின்சிபல் பார்த்தீங்கன்னா இப்போ இல்லை, இந்த நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமாட்டு ஒரு பெரிய, இதை விட ஒரு பெரிய மேசிவான ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இவரை வந்து பிரின்சிபலாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அங்கே இருக்கிற லோக்கல் கவர்மெண்ட் எதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க? என்ன ஆச்சு, ஏன் என்ன நடந்துட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா இவர் வந்து பெரிய ஆள். ஏன்னா வந்து இவர் கிட்டத்தட்ட ஒரு 25-30 வருஷமாக பெரிய ஃபீல்டு, இந்த ஃபீல்டில் இருக்கிறாரு. அதனால் இதில் உள்ள ரகசியங்கள் எல்லாமே தெரியும். இவர் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் நம்பர் 1 பார்த்தீங்கன்னா வந்து 1994 வந்து இவர் இந்த மெடிக்கல் காலேஜில் வந்து பாஸ் அவுட் ஆனது. பாஸ் அவுட் ஆனதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் இங்கே ஒர்க் பண்ணியிருக்காரு, இங்கே ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா 2021 இங்கே அவர் பிரின்சிபலாக வந்து வந்திருக்கிறாரு, பிரின்சிபலாக வந்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் நம்பர் 2, இவருக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து எல்லாமே தெரியுது. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 4 பேர் இவருக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற ஒரு 4 பேர், ஒரு நல்ல ஸ்டூடெண்ட், இவருக்கு வந்து நல்லா க்ளோஸாக இருக்கிற ஒரு 4 ஸ்டூடெண்ட்டை மட்டும் மெம்பராக சேர்த்துக்கிட்டு, ஸோ அதுக்கு அப்புறமாட்டு அதில் வந்து சில கண்ட்ரோல் பண்ணக்கூடியது, சில விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது, அந்த போர்டை ஒரு மெம்பர் ஆஃப் போர்டு மாதிரி ஒன்று வந்து க்ரியேட் பண்ணி அதில் வந்து வச்சிருக்கிறாரு. பாயிண்ட் நம்பர் 3 பார்த்தீங்கன்னா இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் வந்து இந்த இது பசங்க கேட்டுகிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே காசு. உதாரணத்துக்கு ஒரு பெட்டு இருக்குது, அந்த பெட்டை வந்து இங்கேருந்து அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், ஏதாவது ஒரு பொருள் தேவை அப்படின்னா எல்லாத்துக்குமே காசு, சொந்த காசு வாங்குறாங்க, இது பண்ணுறாங்க, எல்லாமே வந்து அவங்கவுங்க பாக்கெட்டு தான் போகுது. நான் பாயிண்ட் நம்பர் 4 பார்த்தீங்கன்னா இவர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா இதுக்குமே வந்து சாதாரணமாக இந்த விஷயங்களும் செய்கிறது கிடையாது. சாதாரணமாக சின்ன சின்ன எக்ஸாம் இருக்குல்ல, அந்த எக்ஸாம் வந்து பாஸ் அவுட் பண்ணால் கூட சிலவங்க ஃபெயில் ஆயிடுவாங்க. அதுக்கு பாஸ் அவுட் பண்ணால் கூட அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுறதுக்கு காசு கேட்குறாரு. ஸோ இந்த மாதிரியா தொடர்ச்சியாக இவர் மேலே வந்து இந்த காசு கேட்குறாங்க அப்படின்னு என்னாச்சுன்னா வந்து அந்த காலேஜோட மாணவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பெரிய ப்ரோட்டஸ்ட் பண்ணுறாங்க. இவரை வந்து ஒரு இடம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவர் வந்து ஒரு டோர் ஸ்டெப்பில் போயிட்டு இவர் வந்து வெளியே வராமல் லாக் பண்ணி பெரிய பெரிய ப்ரோட்டஸ்ட்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அவ்வளோ பெரிய ப்ரோட்டஸ்ட் நடந்தாலுமே இவரை என்ன பண்ணுறாங்கன்னா காலேஜில் வந்து மாற்றுறாங்க. மாற்றுறதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாளும் அதே காலேஜ் வந்து நிற்கிறாரு. இவர் கூட வேலை பார்க்குற ஒரு ஸ்டாஃபே என்ன பண்ணியிருக்காருன்னா இவரை பற்றி தெரிஞ்சு பெரிய லெவல்லாம் போய் கம்ப்ளைண்ட்லாம் பண்ணி இவரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பார்த்தீங்கன்னா மறுநாள் பாடி கார்ட்ஸோட, அதாவது பவுன்சரோட வந்து நிற்கிறாரு. ஸோ அந்த மாதிரியா செல்வாக்கு மிக்க ஒரு பெரிய ஆள். இதில் உள்ளே பார்த்தீங்கன்னா என்ன நடந்து, அதாவது டெட் பாடி வாங்க வராமல் இருந்திருப்பாங்க. அப்பேற்பட்ட டெட் பாடியும் கூட ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு விற்று அதிலேருந்து வந்து வர பணத்தை பாக்கெட்டில் போடுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவர் மேலே எங்கே போனாலும் எப்படி பார்த்தாலும் கம்ப்ளைண்ட்டு. நிச்சயம் பார்த்தீங்கன்னா பயோமெடிக்கல் அந்த ஹசார்ட்ஸ் இருக்கலாம், அந்த பயோமெடிக்கல் இதையும் வந்து என்ன பண்ணுறாருன்னா வாங்கி பக்கத்து ஸ்டேட்டில், அதாவது பக்கத்து நாட்டில் பங்களாதேஷ்க்கு விற்றுறதா சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட கம்பெனி இவர் மேலே இருக்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா பெரிய ஹாஸ்பிட்டலு. அந்த பெரிய ஹாஸ்பிட்டலோடைய பெரிய ஹாஸ்பிட்டலில் லேண்ட் வந்து ஏக்கர் கணக்கில் இருக்குது. அந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா நிறைய இது வந்து லீஸ்க்கு விட்டுருந்தாரு. ஸோ லேண்டை வந்து லீஸ்க்கு விடுறது, கேண்டீன் கான்ட்ராக்டு, அதாவது ஃபுட் அந்த கான்ட்ராக்டு, அதுக்கப்புறமேட்டு வந்து பார்க்கிங் கான்ட்ராக்டு, இந்த ரோடு கான்ட்ராக்டு, எலக்ட்ரிசிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜென்ரேட்டர் வந்து இதுக்கு உண்டான கான்ட்ராக்டு, எல்லாத்துக்கும் கான்ட்ராக்டில் வந்து காசு வாங்குறாரு. இது போக மாணவர்கள்ட்டேருந்தும் காசு வாங்குறதா வந்து அந்த ஊர் அந்த மெடிக்கல் காலேஜ் மாணவர்களே அலிகேஷன் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்க கம்ப்ளைண்ட் இருக்குது. ஆனால் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கும். ஆனால் சிலர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு டைம் ரெண்டு டைம் வந்து அவங்க தப்பு நடக்கிறது அவங்களே ரியலைஸ் பண்ணுவாங்க. சிலவருக்கு தெரியாது, அவங்க மற்றவங்க சொல்கிற மூலமாக திருந்துவாங்க. பார்த்தீங்கன்னா எந்த லிஸ்ட்டில் சேர்க்கணும்னு தெரியல. ஏன்னா இவர் வந்து எத்தனையோ விஷயங்கள் நடந்துமே வந்து இவர் திருந்தலை அப்படின்னு தெரியல. ஸோ பார்க்கலாம் ஃப்யூச்சரில். இந்த கொல்கத்தா இன்சிடெண்ட்டை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து இதை என்னுடைய அப்டேட் என்ன அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லி கூர்மையாக வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த video வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே போல் ஒரு மற்ற video வந்து உங்க வந்து சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் அன்பன் Venulingam balakrishnan. Thank you, hats off.